ஹாய் வீவர்ஸ், குழந்தைங்க வீட்டில் சாப்பிட மாட்டேன்றாங்களா, அடம் பிடிக்கிறாங்களா? இப்படி செஞ்சு கொடுங்க, பத்து பூரி கூட சாப்பிடுவாங்க. எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் மண்பானையில் தான் கோதுமை மாவு போட்டு வச்சுருப்போம். உங்களுக்கு தேவையான அளவு கோதுமை மாவை எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, தூள் உப்பு எடுத்துக்கோங்க. இப்போது காய்ச்சின பால் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அந்த கோதுமை மாவில் அதில் மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான அளவு பால் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி அதுலேயும் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா பிசைங்க. நல்லா சாஃப்டாக நல்லா வர மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போ நல்லா பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக வர அளவுக்கு வரைக்கும் நல்லா பிசைஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் ஆயில் எடுத்துக்கோங்க. ஆயில் எடுத்து அந்த மாவு மேலே நல்லா மிக்ஸ் பண்ணி மசாஜ் பண்ணுங்க. நல்லா சாஃப்டாக மசாஜ் பண்ணிவிட்டு ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு சைஸில் ரவுண்ட் ஷேப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கேஸ் பற்ற வச்சுட்டு ஒரு வாணல் வைங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் ரவுண்ட் ஷேப் பண்ண இது பூரி மாவு எடுத்து வச்சுக்கோங்க. தேய்ச்சி வாணல் எண்ணெயில் எடுத்து போட்டிங்கன்னா சாஃப்டான பொசு பொசுன்னு பூரி ரெடி. உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
வரேன் வரேன்.
ரெண்டு இல்லை மூணு பூரி கூட சாப்பிடுவாங்க. பால் மிக்ஸ் பண்ணதுனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம், அடிக்கடிக்கு செஞ்சு கொடுக்கலாம். எங்கள் குழந்தைக்கும் இப்படி தான் செஞ்சு கொடுக்குறேன். அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. உங்கள் குழந்தைங்க.